குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய், அடிக்கடி குழந்தைகளை மூச்சு விடாமல் செய்கின்ற நோய், பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற தேவையற்ற இரத்த கசிவு, உடல்ல ஏற்படுகின்ற வலி, குறிப்பாக கால்களில் ஏற்படுகின்ற ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் சார்ந்த பொறுக்க முடியாத வலி வரை நோயை கட்டுப்படுத்தி ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான். இதை எவ்வாறு செய்யணும், இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம்.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த 7 தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமல்ல, தீர்க்க முடியாத கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற நோய்களுடைய தீவிரத்தை கூட குறைத்து, குணப்படுத்த முடியாத வகைப்பாட்டியல் உள்ள நோய்களுடைய தீவிரத்தன்மையை குறைத்து எவ்வாறு ஆரோக்கியமான வாழ்க்கையை நமக்கு வாழ உதவி செய்கிறது அப்படிங்கிறதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நாம் நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு மருந்து, குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நுரையீரல் மண்டல நோய்கள், மேலடுக்கு நுரையீரல் மண்டல நோய்கள், குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா நோயுடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய நோய்கள், கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு குழந்தைகள் மட்டுமல்ல பெரியவர்களுக்கும் இருக்கக்கூடிய நுரையீரல் பாதிப்பு நோய்கள், சிஓபிடின்னு சொல்லக்கூடிய கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையீரல் செயலிழந்து போய் கொண்டிருக்கக்கூடிய நோய்கள், காசநோய் ஏற்பட்ட பிறகு நுரையீரலில் இருக்கக்கூடிய தழும்புகளும் பலவீனங்களும் சுருங்கி போயிருக்கக்கூடிய ஓட்டை விழுந்த நுரையீரலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது கூட நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யக்கூடிய அதிமதுரம், கடுக்காய், ஏலக்காய், வெந்நீர் மற்றும் தேன் கலந்த ஒரு கஷாயத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உடல்ல ஏற்படுகின்ற வலிகள், குறிப்பாக முடக்குவாதத்தில் ஒரு குறிப்பிட்ட வகையாக இருக்கக்கூடிய ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய். இந்த முடக்குவாதத்துடைய மிகப்பெரிய ஒரு சிரமம் என்ன? இன்றைக்கு மருந்துகள் சாப்பிட்டாலும் சாப்பிடவில்லை என்றாலும் கூட காலை எழுந்து கொள்ளும் போது ஏற்படுகின்ற வலி நாள் முழுவதும் இருக்கக்கூடிய வலியாக மாறி சிரமப்படுத்துகின்ற ஒரு நிலை அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த நிலையை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடுக்காய் தோல் கஷாயத்தை நம்ம சொல்லலாம். இன்றைக்கு நீங்கள் எந்த வகையான சிகிச்சை முறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஹோமியோபதி மருந்து சாப்பிட்றீங்க, சித்த மருந்துகள் சாப்பிட்றீங்க, அல்லது ஆங்கில மருந்துகளோட உதவியோட உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய முடக்குவாத நோயுடைய வலிகளை குறைக்க முயற்சி செய்கிறீங்க. சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் நோய் போல ஏற்பட்டு தோலுக்கு சாப்பிடுகின்ற மருந்துகள் வலியையும் வலிக்கு சாப்பிடுகின்ற மருந்துகள் தோல் நோயையும் அதிகப்படுத்துகிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லைன்னு சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களாக நாம் யார் இருந்தாலும் சரி, அந்த மருந்துகளோடு ஒரு இணை மருந்தாக, ஒரு துணை மருந்தாக இந்த அதிமதுரம், கடுக்காய், ஏலக்காய் மற்றும் தேன் சுடுநீர் போட்டு கொதிக்க வைத்து எடுக்கக்கூடிய இந்த தீநீரை சாப்பிடும்போது உடலுடைய வலி குறைய ஆரம்பிக்கிறத பார்க்க முடியும். ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் அப்படின்னா என்ன? காலில் ஏதாவது ஒரு உளைத்தல் இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். யாராவது காலை கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டாங்கன்னா, பிடிச்சு விட்டாங்கன்னா அப்படியே சுகமாக இருக்கும். பகல் நேரத்தில் கூட நம்ம நடமாடுறோம், ஓடுறோம், ஓடி வரோம், பெருசாக நமக்கு வலி பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ராத்திரி நேரங்களில் நமக்கு அந்த இரவு படுத்தோன்னாலே கால்களில் பெரிய வலியாகவும் இருக்காது, பெரிய சிரமமாகவும் இருக்காது. ஆனால் ஒரு டல் பெயின் ராத்திரி முழுவதும் நம்மளை தூங்க விடாமல் ஒரு பயங்கர வலியை உண்டாக்குறத பார்க்க முடியும். காலை அசைச்சிக்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன், அப்போ பெருசாக வலி இருக்காது. அல்லது யாராவது பிடித்து விடுறாங்க, இல்லை ரத்த ஓட்டத்துக்கான ஒரு ஆயின்மெண்ட்டோ அல்லது வலி நிவாரண எண்ணெய்களோ மகாராஜ தைலம் போல இருக்கக்கூடிய எண்ணெய்களோ நீங்கள் தடவும் போது அந்த வலி உடனே குறைந்து போய் ஒரு சுகமாக இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் தினசரி இந்த வலி என்னை சிரமப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லக்கூடியது, இதனாலேயே தூக்கமற்ற நிலையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு பேர் தான் ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இந்த நோய்க்கு பெரும்பாலும் மருந்துகள் அப்படிங்கிறது இன்றைக்கு சில வகையான நரம்புகளுக்கு சத்தளிக்கக்கூடிய மருந்துகளும் சில வகையான தூக்க மருந்துகளும் தான் இன்றைக்கு மருந்தாக கொடுக்கப்படுறதை பார்க்குறோம். அப்போ இந்த நோய்த்தன்மையிலிருந்து மாற வேண்டும், முழுமையாக மாற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதிமதுரம், கடுக்காய், ஏலக்காய் இந்த மூன்றையும் 2-2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அது கூட ஒரு கரண்டி தேன் கலந்து இதை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம சாப்பிடும்போது இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய இந்த கால் உளைச்சல் நோய் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும், இதய நோயாளிகளுக்கு ஏற்படும், ஈரல் நோயாளிகளுக்கு ஏற்படும், சிறுநீரக நோயாளிகளுக்கு ஏற்படும், புரதச்சத்து குறைவாக சாப்பிடுகின்ற அனைவருக்குமே ஏற்படும், பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும், குழந்தைகள் ரொம்ப அலைச்சலோடு இருந்தால் ஏற்படும். யாரெல்லாம் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு கஷ்டத்தில் இருக்கோமோ நம்ம அனைவருக்குமே ஏற்படக்கூடிய நோயாக இருக்கக்கூடிய இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் சார்ந்த நோய்த்தன்மையை குறைப்பதற்கு இந்த கடுக்காய் தோல் கஷாயம் ஒரு சிறந்த மருந்து அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
இரத்த கசிவு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே ஏற்படக்கூடாது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் வெளியேறுகின்ற இரத்த கசிவு கூட கழிவு நிலையிலிருந்து வெளியேறக்கூடியதாக இருக்கிறதே தவிர நல்ல இரத்தமாக, பச்சை இரத்தமாக நம்ம உடம்பிலிருந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டால் நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் சீர்கேடு அடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். அப்ப அந்த நிலையில் இருக்கக்கூடிய இரத்த கசிவு, சிறுநீர் கழிக்கும் போது இரத்த கசிவாக இருக்கிறது, மலம் கழிக்கும் போது இரத்த கசிவாக இருக்கிறது, காலையில் எழுந்து பல் விளக்கும் போது அந்த உமிழ்நீரோடு இரத்த கசிவு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவங்க நம்ம எவ்வளோ பேர் இருக்கும். அந்த இரத்த கசிவுடைய நிலையை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எது? நிச்சயமாக இந்த கடுக்காய் தோல் கஷாயம் தான். பொதுவாக நம்மெல்லாம் இந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் போது ஒரு ஆங்கில மருத்துவத்தையோ அல்லது இணை துணை மருத்துவத்தையோ நம்ம பார்க்குறோம். நீங்கள் எந்த மருத்துவ முறையுடைய சிகிச்சையில் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த ஒரு கடுக்காய் தோல், அதிமதுரம், ஏலக்காய் சேர்ந்த இந்த ஒரு தீநீரை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா இந்த இரத்த கசிவெல்லாம் குறையிறத பார்க்கலாம். நிறைய பெண் குழந்தைகளை நம்ம பார்க்குறோம். இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு சீராக ஏற்படாத ஒரு நிலை இருக்கும். மாதவிலக்கு சீராக ஏற்படவில்லையே அப்படின்னு சொல்லி மாதவிலக்கை வருவதற்கான மருந்துகளோ அல்லது இயற்கையாக தள்ளி போய் அந்த மாதவிலக்கு ஏற்படும் போது சொல்ல முடியாத அளவுக்கு உதிரப்போக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். 3 நாட்கள் 5 நாட்கள் கழிந்து அடுத்த மாதவிலக்கு ஏற்படுகின்ற நாட்கள் கடந்து போகின்ற வரை உதிரப்போக்கால் போராடுகின்ற நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். நிறைய பெண்கள் ப்ரீமெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு 40 வயது 45 வயது ஏற்படும் போது ஏன் மாதவிலக்கு ஏற்படுகிறது அப்படின்னு கவலைப்படுகின்ற அளவுக்கு, துயரப்படுகின்ற அளவுக்கு அதீத உதிரப்போக்கு அவர்களை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறத பார்க்கும். சில நேரங்களில் இந்த அதீத உதிரப்போக்கினால் ஏற்படுகின்ற இரத்த சோகை நோயை குறைப்பதற்காகவே கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை செய்து விடுங்களேன் அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பெண்களுக்கு கட்டுப்பாடற்ற இரத்த கசிவு இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். சிலருக்கு பார்த்தோம்னா இரத்த கசிவு இருந்துகிட்டே இருக்கும், நிறைய இருக்காது, ஆனால் தினசரி இரத்த கசிவு இருந்துகிட்டே இருக்கும். என்ன செய்வதென்றே தெரியவில்லைன்னு வருத்தப்படுகின்ற நிலையில் இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு சுலபமான தீர்வாக முதலுதவி மருந்தாக இருக்கக்கூடியது தான் இந்த கடுக்காய் தோல், ஏலக்காய் மற்றும் அதிமதுரம் சேர்ந்த இந்த ஒரு கஷாயம். பிரைமரி காம்ப்ளெக்ஸ் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளுக்கெல்லாம் அந்த நோய் ஏற்படும் போது காச நோயாக இருக்குமோங்கிற பரிசோதனைகள் பெரிய அளவு செய்யப்பட்டது. அப்புறம் தான் ஒரு புதிய கண்டிஷன் சொன்னாங்க, இதுக்கு பேர் பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு பேர். இந்த குழந்தைங்களுக்கு 14 வயசு வரையிலும் இந்த நோயுடைய பலவீனம் இருக்கும். 14 வயசுக்கு அப்புறம் பாருங்க, இந்த மூச்சிறைப்பு நோயின்னு சொல்லக்கூடிய வீசிங் தானாகவே குணமாகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 14 வயது வரை இருக்கக்கூடிய இந்த நோய் அப்படின்ற பிரைமரி காம்ப்ளெக்ஸ்க்காக மாதம் மாதம் மருந்துகளும் ஊசி மருந்துகளும் புகை மருந்துகளோ நேரடியாக கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம்.
நமக்கு என்ன ஒரு சிரமம்னா, பெற்றோரா முறையான மருத்துவர், சிறந்த மருத்துவர், சிறந்த சிகிச்சை கொடுத்தாலும் கூட குழந்தை ஆசைப்பட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா, ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா அன்றைக்கு ராத்திரியே உடனே மூச்சிறைக்க ஆரம்பிக்குது. அந்த மூச்சிறைக்க ஆரம்பித்தால் ஏற்படுகின்ற சளி, இருமல், இந்த வறட்டுத்தன்மை பெரியதாக பாதிப்பை உருவாக்கி விடுகிறது. அப்போ உடனே நடுராத்திரியில் ஹாஸ்பிட்டல் போனோம், நெபுலைஸ் பண்ணுறோம். இந்த சிரமங்கள் அற்று குழந்தை இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? என்ன வகையான நுரையீரல் ஆரோக்கிய சிகிச்சையில் நீங்கள் இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு 2 சிட்டிகை அளவுக்கு அதிமதுரம், 2 சிட்டிகை அளவுக்கு கடுக்காய் தோல், 2 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் சூரணம், அதில் தேன் கலந்து குழைந்து ஒரு மிட்டாய் மாதிரி கொடுங்க. இந்த பிள்ளைங்க அதை நல்லா மிட்டாய் மாதிரி சப்பி சப்பி சாப்பிடும்போது தொண்டையிலிருந்து நுரையீரல் வரை இருக்கக்கூடிய கழிவுகள் மலம் வழியே வெளியேறி நுரையீரல் சுத்தமாகிறத நம்ம பார்க்க முடியும். நுரையீரல் ஒரு முறை சுத்தமாச்சுன்னா வீசிங் சார்ந்த சிரமங்கள் இருக்காது. அதனால் முடக்குவாதம்னு சொல்லக்கூடிய ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸில் ஏற்படுகின்ற வலி, சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் நோய்களில் ஏற்படுகின்ற வலி, கால்களில் ஏற்படுகின்ற ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய சார்ந்த வலிகள், தேவையற்ற உடல் முழுவதும் இருக்கக்கூடிய உறுப்புகள்லேருந்து ஏற்படுகின்ற இரத்த கசிவுகள், இவை அனைத்துக்கும் மேலாக பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோயினுடைய ஒரு வகையாக இருக்கக்கூடிய நோய், இவை அனைத்துமே அதிமதுரம், கடுக்காய் தோல், ஏலக்காய், தேன் கலந்த கஷாயத்தால் பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். இதை மருந்தாக அல்ல, மூலிகை தீநீராக நம்மால் சாப்பிட முடியுமே ஆயின் நுரையீரல் நோய்கள் மட்டுமல்ல, வலியற்ற தேவையற்ற உதிரப்போக்கற்ற ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.